Hello friends, welcome to R J Online Academy. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வருடங்களில் நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினைமுற்று, வினையெச்சம், அப்புறம் தொழில் பெயர் இல்லைன்னா வினையால் அணையும் பெயர். அப்போ அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதாவது வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு இதுக்கு பொருத்தமான வினையாளனும் பெயர் எது, தொழில் பெயர் எது அப்படின்றது கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கேள்விகள்லேருந்து ஒரு ஐம்பது கேள்விகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுடைய டிஎன்பிஎஸ்சியோட ப்ரிப்பரேஷன் மற்றும் ப்ராக்டிஸ், அது குறிப்பாக அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவதாக கல். முதல்ல கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல்லுக்கு என்ன கேட்டாங்க, கேள்வியில் என்ன கேட்டாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா வினைமுற்று கேட்டிருப்பாங்க. அந்த வினைமுற்று என்ன அப்படின்னா கற்றான் அப்படின்றது வினைமுற்று. அப்போ கல் என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினைமுற்று எதுன்னு கேட்டிருப்பாங்க. அப்போ கற்றான். இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்போம். அந்த டிஎன்பிஎஸ்சி எந்த தேர்வில் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்கன்றதை கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வா அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் எது அப்படின்னு கேட்குறாங்க, வந்து. அடுத்து மூணாவது குழை அப்படின்ற சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் எது அப்படின்னா குழைந்து. நாலாவது கா அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையாளனையும் பெயர் காத்தான். வினையாளனையும் பெயர் எது அப்படின்னு பார்த்தோன்னா காத்தான். அடுத்து ஐந்தாவது பாடு அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையாளனையும் பெயர் எது அப்படின்னா பாடுதல். ஆறாவது தா அப்படின்றது நெடில். தா என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினை முற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, தந்தான். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கேள்வி தான் நமக்கு வந்து எக்ஸாமில் பெரும்பாலும் கேட்பாங்க. ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாவே எந்த கன்ஃபியூஸும் நமக்கு வராது. அப்போது தா அப்படின்றது நெடில், அந்த வேர்ச்சொல்லை பொ பொருத்தமான வினைமுற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தான். அடுத்து ஏழாவது படி அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினை எச்சம் எது அப்படின்னு கேட்குறாங்க, படித்து. ஸோ படித்து அப்படி படித்த கிடையாது, படித்து. படித்துன்றது வினையெச்சம். அடுத்து எட்டாவது பார்ப்போம். ஓடு அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையாளனையும் பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடினவன். ஸோ ஓடினவன்றது அதை ஓடு என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையாளனையும் பெயர். அடுத்து ஒன்பதாவது நில் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையா வேங்கோல் வினைமுற்று எது அப்படின்னா நிற்க. இந்த கா இய இயர் அப்படின்றது வேங்கோல் வினைமுற்று நமக்கு தெரியும். அதாவது கா அப்படின்ற அந்த விகுதியில் முடியணும். அந்த விகுதியில் முடிகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பத்தாவது அணை. அணை என்ப என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான தொழில் பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க, அணைத்தல். அடுத்து பதினொன்றாவது படி என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையால் அணையும் பெயர் எதுனா படித்தவன். அடுத்து பன்னெண்டாவது நடி என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான தொழில் பெயர் எது அப்படின்னா நடித்தல். பதிமூணாவது கேள் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான தொழில் சாரி வினையெச்சம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டு. கேள் என்பதற்கு பொருத்தமான வினையெச்சம் வந்து கேட்டு. பதினாலாவது முடி என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான பெயரெச்சம் அப்படின்னு கேட்குறாங்க. முடித்த. முடித்த அப்படின்றது என்னென்னா பெயரெச்சம். அது வினையெச்சமாக இருந்தால் முடித்து, வினை முற்றா இருந்தால் பார்த்தீங்கன்னா முடித்தான் அப்படின்னு வரும். ஸோ இது நம்ம இந்த இந்த கேள்விகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஏழு தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. அடுத்து பதினாலாவது முடி அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான பெயரெச்சம் அப்படின்றது முடித்த, இது ஏற்கனவே பார்த்தோம். அடுத்து பதினஞ்சாவது கெடுவான் அப்படின்ற சொல்லுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வினை எச்சம். கெடுவான்றது வினை எச்சம். இது வந்து கெடு அப்படின்ற ஒரு வினை வேர்ச்சொல்லுக்கு உரித்தானது. கெடு என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினை எச்சம் அப்படின்னா கெடுவான். அடுத்து பதினாறாவது உன் என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் அப்படின்னா உண்டு. இதுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் கேட்க போகிற கேள்விகள் வந்து கொடுத்துருக்கிற கேள்விகள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வேறு ஒரு தேர்வுகளில் கேட்கப்பட்டது. ஸோ பதினேழாவது வந்து தின் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் எது அப்படின்னா தின்று. பதினெட்டாவது படி என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினை முற்று எதுனா படித்தான். பத்தொன்பதாவது செய் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினைமுற்று எது அப்படின்னா செய்தான். அடுத்ததாக இருபதாவது பார்ப்போம். இந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு விஏஓ தேர்வில் கேட்கப்பட்டது. உன் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினைமுற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டான். அடுத்து இருபத்தி ஒன்றாவது பார் வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினைமுற்று என்ன பார்த்தான். இருபத்தி ரெண்டாவது கடி என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினை எச்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடித்து. இருபத்தி மூணாவது வெல் என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையாளனையும் பெயர் எது அப்படின்னா வெல்பவர். அடுத்து இருபத்தி நாலாவது கொடு அப்படின்றதுக்கு கொடுத்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பெயர். கொடு என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான தொழில் பெயர் எது அப்படின்னா கொடுத்தல். அடுத்து இருபத்தி அஞ்சாவது உண் அப்படின்றதுக்கான வினைமுற்று எது அப்படின்னு கேட்குறாங்க, உண்டான். உண் என்ற வேர்ச்சொல்லுக்கு வினைமுற்று சொன்னால் உண்டான். அடுத்து இருபத்தி ஆறாவது கான் அப்படின்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் என்ன அப்படின்னு கேட்டால் கண்டு கழித்தான். கண்டு கழித்தான். இந்த ரெண்டு கேள்வியும் பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி ஏழில் நடைபெற்ற குரூப் டூ தேர்வில் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்ப்போம். இருபத்தி ஏழு கேள். கேள் என்ற வேர்ச்சொல்ல பெயரெச்சமாக மாற்றினா கேட்ட பாடல் அப்படின்னு மாறும். அடுத்து இருபத்தி எட்டாவது ஆடு. ஆடு என்றதுக்கான தொழில் பெயர் என்னென்னா ஆடுதல். அடுத்து இருபத்தொம்போது வந்தனர் வென்றனர் முற்றெச்சம், ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுனால ஒரு அஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா அது அஞ்சில் இது ஒன்று கேட்கலாம். அடுத்து முப்பதாவது கண்ணா வா அப்படின்றது விழித்தொடர். கண்ணா வான்றது ஒரு விழித்தொடர். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது சமை. சமை என்ற வேர்ச்சொல்லுக்கு பொருத்தமான வினையெச்சம் எதுனா சமைத்து.
அடுத்து முப்பத்தி ரெண்டாவது பள்ளி கூடியது அப்படின்றது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி கூடியதுன்றது இடவாகு பெயர். முப்பத்தி மூணாவது உடுத்த, உடுத்தன்ற பெயரெச்சத்தை வினையெச்சமாக மாற்றினா உடுத்தி அப்படின்னு வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது உடுத்த அப்படின்ற பெயரெச்சத்தை வினையெச்சமாக மாற்றினா உடுத்தி. அடுத்து முப்பத்தி நாலாவது ஆள் என்ற வேர்ச்சொல்லுக்கான வினையாளனையும் பெயர் என்ன அப்படின்னா ஆள்பவர். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது வெல் அப்படின்றதுக்கான வினையாளனையும் பெயர் என்னன்னா வென்றவன். அடுத்து முப்பத்தாறு கரும்பு நட்டான் அப்படின்றது ஒரு சினையாகு பெயர். கரும்புன்றது கரும்போட ஒரு பகுதி அப்படின்னா ஒரு உறுப்பு. அந்த கரும்போட ஒரு பகுதியான ஒரு உறுப்பை தான் நம்ம நடுவோம். அப்போ நட் நட்டான் அப்படின்றது சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உறுப்பை தான் நட்டுறதை சொல்கிறதுனால சினையாகு பெயர். அடுத்து முப்பத்தி ஏழாவது இடி, இடி என்ற வேர்ச்சொல்ல தொழில் பெயராக மாற்றினா இடித்தல். முப்பத்தி எட்டாவதுன்ற முப்பத்தி எட்டாவது பார்த்தீங்கன்னா நில் அப்படின்ற வேர்ச்சொல்ல வினைமுற்றாக மாற்றினா நின்றான். இதே இந்த முப்பத்தி எட்டாவதே பார்ப்போம். நில் அப்படின்றது நம்ம சொன்னோம், நில் என்ற வேர்ச்சொல்லுக்கு வினைமுற்று என்ன அப்படின்னு பார்த்தா நின்றான். அதுவே நின்ற அப்படின்னு சொன்னால் அது வந்து பெயரெச்சம், நின்று அப்படின்னு சொன்னால் அது வினையெச்சம். இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது உரு என்பதற்கான தொழில் பெயர் என்ன அப்படின்னா உறுதல். நாற்பதாவது படி என்பதற்கான எதிர்மறை வினைமுற்று படித்திலன். படி என்பதற்கான எதிர்மறை வினைமுற்று படித்திலன். இதுவும் முக் முக்கியமான, இது முன்னாடி நம்ம பார்த்தோமே அந்த முற்றெச்சம், அதே போல் இதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எதிர்மறை வினைமுற்று, வினைமுற்றுன்னு தெரியும், ஆனால் எதிர்மறை மு வினைமுற்று என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை நம்ம வந்து அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்போம். தெரியாதுன்றதை விட அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம இன்னும் ஈஸியாகவே இருக்கும். அடுத்து நாற்பதாவது நாற்பத்தி ஒன்றாவது கல் என்பதற்கான தொழில் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றல். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது அடி என்பதற்கான வினையெச்சம். அடி என்பதற்கான வினையெச்சம் என்னன்னா அடித்து. இது அடித்த அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெயரெச்சம். அடித்த அப்படின்றது பெயரெச்சம். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொடு என்பதற்கான தொழில் பெயர் என்னன்னா கொடுத்தல். நாற்பத்தி நாலாவது தேடு என்பதற்கான வினையாளனை பெயர் என்ன அப்படின்னா தேடுவார். நாற்பத்தி அஞ்சாவது எழு அப்படின்றதுக்கான வினைமுற்று எழுதினான். நாற்பத்தி ஆறு செய் என்பதை வினையெச்சமாக மாற்றினா செய்து. செய் என்பதை வினையெச்சமாக மாற்றினால் செய்து. நாற்பத்தி ஏழு சிற, சிற என்பதற்கான வினையெச்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிறந்த. சிற என்பதற்கான வினையெச்சம் சிறந்த. நாற்பத்தி எட்டாவது கான் என்பதை வினையெச்சமாக மாற்றினால் கண்டு.
அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது வீழ் என்பதை வினையாளனையும் பெயராக மாற்றினால் வீழ் வீழ்ந்தனன். வீழ் இந்த் தா ந என் வீழ்ந்தனன். அடுத்து ஐம்பதாவது அதே போல் தா என்பதை வினையெச்சமாக மாற்றினால் தந்து. ஸோ இந்த மாதிரி பழைய டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட தமிழ் பகுதியில் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாவே வந்து அதிலிருந்தே வந்து நம்ம ஒரு எழுபது எண்பது மார்க்குக்கு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த ப்ராக்டிஸ் வந்து அமையும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வு சம்மந்தமான வீடியோஸை நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் R J online academy.